முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சொந்தங்களே, இந்த பதிவிலே நீங்கள் ஒரு மோசடி செயலை பாருங்கள். நமது கிராமமானது பூர்வீக சொத்துக்கள், ஆனால் 8 பங்கு சம பங்கு உடைய பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த காலத்தில் ஆலயத்திற்கு மீதப்பட்ட சொத்துக்களை பூரா ஆலயத்தினுடைய பராமரிப்புக்கு, பிள்ளைகள் விளையாடுவதற்கும், வயசானவங்க விளையாடுறதுக்கும், நாடகம் நடத்துறதுக்கும், கூட்டம் போடுறதுக்கும் எல்லாத்துக்கும் பயன்படுத்தி வந்தாங்க. எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து இப்போ பிறந்த காலத்துலேருந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுகளுக்கெல்லாம் தெரியுமா தெரியாத, அண்ணனுக்கு திருடனுக்கு தான் தெரிஞ்சிருக்கலாம், மெக்கல் மச்சானுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அந்த திருடனுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம், எல்லா பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். தெரியாமல் இருக்கிறது சான்ஸ் இல்லை. ஆனால் இந்த சொத்துக்களில் நான் பல தடவை சொல்லியிருப்பேன். இப்போ பல தடவை சொன்னதை அது திரும்ப இப்போ சொல்லாமல் வேறு ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ஆரம்பிப்போம். இந்த 90 பழைய சர்வே நம்பர் 90 என்பது இப்போ அந்த பழைய சர்வே நம்பரில் பாருங்கள், 1 2 வேறு ஆளுகளுக்கு பாத்தியப்பட்டது. 3ஆம் நம்பர் அது 90ல் 3 தான் பிரிக்கப்பட்டது. எப்படி பிரிக்கப்பட்டது அப்படின்னா, வடக்கு தெருவுக்கும் வடக்கு புறத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்காடுகளையெல்லாம் அப்போ வந்து தனித்தனி 90ல் 3 இருந்தாலும் தனித்தனி கரைய பத்திரங்கள் அப்படி இப்படியெல்லாம் இருக்குது. அது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. 1934, இந்த 1934ங்கிறத கூட நான் உங்களுக்கு அடுத்து என்னங்கிற விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய என் தகப்பனாருடைய தாத்தா காலத்தில் இருக்கக்கூடிய கிரைய பத்திரங்கள், ஒத்தி பத்திரங்கள் அதெல்லாம் இருக்குது என்கிட்ட. அதெல்லாம் கூட நத்தமாக்கி வடக்கு தெரு பக்கத்தில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய 4 ஏறு பங்கு, அதுக்கடுத்து நடுத்தரு, அதுக்கு தென்புறத்தில் இருக்கக்கூடிய 4 ஏறு பங்கு, 8 ஏறு பங்கு, 8 இங்கிட்டு 4 அங்கிட்டு 4, அதுக்கும் தென்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாய நிலத்தில் தோட்டக்காடு, அதுவும் அப்போ வந்து வைக்கோல் படம் புனையல் அடிக்கிறது, விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இவ்வளதையுமே வந்து 90க்குள்ளே தான் இருந்துச்சு. இப்போ 93 இருந்துச்சு. இந்த 93 இருந்ததை என்ன பண்ணிட்டாங்க, தெருவாக பிரித்தாங்க, 3 தெருவாக பிரித்தாங்க. அது அப்போவே பிரிஞ்சிருந்தது தான், அகலமாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, தெருவை குறுக்கி போட்டு 371, எப்படி வடக்கு தெருவுக்கும் வடக்கு பக்கம் இருக்கக்கூடியது 371, வடக்கு தெருவுக்கும் தெற்கு தெருவுக்கும் இடையில, வடக்கு தெருவுக்கும் நடுத்தெருவுக்கும் இடையில இருக்கிற எங்கள் வீட்டினுடைய அந்த எல்கை வந்து 372, அதுக்கும் அடுத்து நடுத்தெருவுக்கும் தெற்கு தெருவுக்கும் இடையில இருக்கிறது அதுக்கும் அந்த பக்கம் 373 பட்டா வழங்கப்பட்டது, புல எண்ணாக பிரிக்கப்பட்டது. இந்த புல எண்களில் மூதாதையர்கள் விட்டு கொடுத்தது வாயு மூலை காலியாகவும் அக்கினி மூலை காலியாகவும் வச்சுருந்தாங்க வாஸ்து பிரகாரம். இதை பல தடவை நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அதெல்லாம் இப்போ பட்டா போட்டிருக்காங்க, போடாமையே பிளாட்டு மாதிரிக்கே காட்டிட்டாங்க. பிளாட்டாக போட்டிருக்காங்க. அதை இந்த ஊரில் அடாவடித்தனம், அந்த ஒரு 4 பேர் 5 பேர் அவனுக்கு கொடுத்து இவனுக்கு கூப்பிட்டு இப்படி வச்சுக்கிட்டு அவங்க வந்து விற்று காசு எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் விற்று காசு எடுத்துக்கிட்டாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருந்தாலும் இந்த கம்மாய்க்கு போகிற பாதையை நான் அடைப்பேன் அப்படின்னு நம்ம இஞ்ஞாசி சூசுவிடமான இஞ்ஞாசி ஒரு பேசியிருக்காப்புல, ஆரோக்கியசாமி பேசியிருக்காப்புல. சரி, என்னடா இவங்க இது மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் உன்னிப்பாக நுழைஞ்சி அதை பார்க்கும்போது அப்போ தான் தெரியுது. நான் முன்னே சொல்லியிருப்பேன், இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் பிளாட்டு போட்டு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது என்னமோ தெரியல, இவங்க எனக்கு ஒரு ஏதோ ஒரு சிந்தனையில் நினச்சோன்னே இவங்க பிளாட் போட்டு எடுத்துருக்காங்க. அதுதான் இங்கே இருக்க விஷயம். நல்லா கவனிங்க கிராமத்து சொந்தங்களே, நீங்கள் என்னென்னு எப்படி இருந்து என்ன நான் என்ன வந்து பண்ண போகிறேன்? ஏன்னா இளைய தலைமுறைக்கு தெரியாமல் இருக்க முடியாதுல்ல. இளைய தலைமுறைக்கு இதை சொல்லாமே தெரியாமல் நான் போனேன்னா இது ஒரு பெரிய பாவச்செயல். இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, முதல்ல வெள்ளையமிட்டுக்கு மேல்புறம் எந்த ஒரு வீடு எதுவுமே இல்லை. இப்போ 90 சர்வே நம்பர் 90 ஆயிருக்கும் போது அது பூரா காலி இடமாக இருந்தது. இது அருள், சேகர், அந்த பக்கம் அப்போல்லாம் இல்லை. அந்த அருள், அந்த அருள் தான் வீலிமாத்தூர் அருள், அவங்களுக்கெல்லாம் இங்கெல்லாம் எதுவுமே இல்லை. சும்மா வந்து சும்மா புழங்கி இருந்தது தான். ரைட். இந்த பக்கம் வெள்ளையமுட்டுக்கு இந்த பக்கம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ அந்த வெள்ளையம் சாரி அருள் விழிமுத்தூர் அருளுக்கு அந்த பக்கத்தில் இவங்க அசைன்மெண்ட்டு பட்டா போட்டு வாங்கியிருக்காங்க. அசைன்மெண்ட் பட்டா போட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ அசைன்மெண்ட்டு பட்டா போட்டு கம்மாக்கரை வரல வாங்கியிருக்காங்கிறது இந்த எலியாசனுடைய இந்த அடாவடித்தனமான இந்த லூஸ் ஸ்டாக்கு வெளியே வந்துருச்சு. வெளியே வச்சு அடைப்பேன் அப்படின்னு சொன்னதனுடைய விளைவு இது வனத்து பால்ராஜுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திடுச்சு. சிக்கலை ஏற்படுத்திடுச்சு. ஒரு ரெக்கார்டை மறைக்க முடியாது, அழிக்க முடியாது. புரியுதுங்களா? ரெக்கார்டை மறைக்க முடியுமா, அழிக்க முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வச்சதெல்லாம் சட்டம்னு நினைக்கிறீங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய தவறு. இப்போ ராயப்பன் மகள், இதுதான் அந்த 90ஆம் number survey number map, 90 survey number map. ஒன்றாவது இடம் 1 2 சுவக்கின் உடையார், 2 வந்து சந்தன உடையார். இது பாத்தியப்பட்ட சொத்து. அது யார் அப்படின்னா கிண்ணியாம்பு. சுவைக்கின் உடையாருக்கு மகன் வந்து சௌரிமுத்து உடையார், இன்னாசி, 2 பேர் இருக்காங்க. இன்னாசி உடையார்னு சொல்லிட்டா இதுவரை கோவப்பட்டு போகிறாங்க. இன்னாசி உடையார் வச்சுக்கோங்க. 2 வந்து சந்தியா உடையார், எனக்கு 2 எல்லாம் மச்சாங்கிறா. இவர் அந்தோணிசாமி மச்சான். இவங்களுக்கு பாத்தியப்பட்டுச்சு. நல்லா மக்களே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பாருங்கள். அந்த மேப்பை பிச்சு எடுத்துட்டாங்க. எங்கே விஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மேப்பை பிச்சு எடுத்துட்டாங்க. காமத்து சொந்தங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. பிச்சு கசக்கி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு யார் இதுக்கு முதன்மை காரணம்? இன்னாசி, கல்வெட்டு அந்தோணி, இந்த திருட்டு பள்ளிக்கு தான். இந்த கோயிலுக்கும் இந்த கிராமத்துக்கும் வளர்ச்சி துறைக்கும் நல்லா அதை பண்ண இதை பண்ணன்னு சொல்கிற திருட்டு பயலுக இந்த சொத்தை அழிச்சு விட்டாங்க. சரி, இப்போ நானும் அதை விட்டுருவேனா? அவங்க விட்டுட்டு போகலாம், நான் விட மாட்டேன். நான் விடவே மாட்டேன். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த பகுதி பாருங்க. இந்த பகுதியில் இவ்வளவு தூரத்துக்கு ஏற்கனவே யார் அருள், அந்தோணி ஆசிரியர், தேவதாசு ஆசிரியர், இந்த பக்கம் இவங்க வீடு கட்டியிருக்காங்க. இந்த பக்கத்தில் பட்டா போட்டிருக்காங்க, அசைன்மெண்ட் பட்டா போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்ல? ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவங்க என்னென்ன கூத்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. திருட்டு பள்ளியை இந்த கிராமத்து சொந்தங்களுக்கே தெரியாமல் என்ன குருட்டு பயங்கரமான பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒன்றே ஒன்று மட்டும் பார்ப்போம், ஒரு அசைன்மெண்ட் பட்டா மட்டும் பார்ப்போமே. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்ல. என்ன சொல்லணும்னா, யார் இங்கே அடுத்து ஃபஸ்ட்டில் ஆரம்பிக்கிற அசைன்மெண்ட் பட்டா 1 2 அவங்களுக்கு போயிடுச்சு. மூணாவது கம்மாய்க்கு போகிற பாதையாக இவங்க 3 வந்து கிராமம் மொத்தம். அதை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 3 வந்து கம்மாய்க்கு போகிற பாதையாக ஒதுக்கியிருக்காங்க. எவ்வளோ பயங்கரமாக டாக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க இவங்க? வில்லங்கம் பண்ண அதை பூரா பாருங்க. நான் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்ன வில்லங்கம், வில்லங்கத்தை கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமாகி போச்சு. பாருங்க, எல்லாம் இப்போ ஆன்லைனில் போட்டு நோண்டி அடித்து பார்த்தோம்னா இவ்வளோ ஊழல் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு ஒரு அவங்க பேசுனதுலேருந்து எனக்கு இதே வேலை ஆகி போச்சு. எனக்கு தலைமையில வேலை இருக்குது, இந்த வேலை வேறு. பாருங்கள், ஃபஸ்ட்டு பட்டாவை யாருன்னு சொல்லிடுவோமா? ஃபஸ்ட்டு பட்டாவை யாருன்னு சொல்லிட்டா தான் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
நம்ம யாரும் நான் கையில் வச்சுட்டு தான் பேசுகிறேன், யாரையும் அவதூறாக பேசுகிறேன் அப்படி இப்படிலாம் சொல்ல வேண்டாம். அவதூறு இருக்குது அப்படின்னா நீங்கள் அவதூறு வழக்கு போடுங்க, போடுங்க. 1 கோடி ரூபா அவதூறு வழக்கு போடுங்க. நான் அதுக்கெல்லாம் பயப்பட்டாலும் இல்லை, நானே தான் நேரம் ஆஜராக போகிறேன், போடுங்க. என்ன நீங்களாம் யோக்கியலாம் அயோக்கியலான்னு காட்டிப்புறேன். ராயப்பன் மகள் அருள் மரிய செல்வி யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சாச்சு நீங்கள் சொல்லுங்கள். யாராக இருக்கும்னு நினச்சேன்னா செல்வின்னு ஒன்று வந்திருக்கு, அந்தோணி கல்வெட்டு அந்தோணி ஒய்ஃபாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ராயப்பன் வந்திருக்கு, மச்சான் ராயப்பன் வாத்தியாருன்னு நினைக்கிறேன், அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அருள் மரியன்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இவர் இது எப்போ போட்டிருக்காங்க அப்படின்னா 11/12/2013 இந்த பட்டா அப்ரூவல் ஆகுது. அப்போ இதுக்கு முன்னாடி இவங்க வந்து என்ன வேலை செஞ்சுருக்கணும், எல்லாம் வேலை செஞ்சுருக்கணும். இதை பாருங்க, ஒரு நினச்சி பார்த்தா சிரிப்பாக தான் இருக்குது. நத்தம் பட்டா, நத்தம் பட்டா 90-3 அதிலே போட்டிருக்காங்க. பழைய புலையன் 90-3 அதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க. இப்போ அது 90-4 ஆகிப்போச்சு, 90-4 ஆகிப்போச்சு. 90-4 இந்த செல்விக்கு போட்டிருக்காங்க. இந்த அசைன்மெண்ட் பட்டா எப்படி போடணும் அப்படின்னா பெண்களுக்கு தான் போடணும் அப்படின்னு விதி இருக்குது. மாத வருஷ வருமானம் 30,000க்கு மிகக்கூடாது, 30,000க்குள்ளே தான் இருக்கணும். குடும்ப வருமானம் என்பது 3 லட்சத்துக்கு வருட வருமானம் உள்ளதாக இருக்கணும். ரைட். இப்போ ராயப்பன் ஆசிரியர் எப்போவோ இறந்து போனார், எனக்கு அது தெரியல, எப்போ இறந்து போயிட்டார். அவர் பேரை போட்டு ஏன் செல்வி ஏன் அவர் பேரை போடணும்? ஏன் அவர் கணவர் என்னாச்சு? ஏன் அவர் மகன் என்னாச்சு? மருமகன் என்னாச்சு? இவங்கெல்லாம் என்னாச்சு? கேள்வி கேளுங்க, என்னாச்சு? அசைன்மெண்ட்டு கிராம நத்தம் எல்லாருக்கும் பாத்தியப்பட்டது, எனக்கு பாத்தியப்பட்டது. நான் அப்ஜெக்ஷன் சொல்கிறேன், இப்போ அப்ஜெக்ஷன் சொல்லுவேன்ல, எப்படி இது போடலாம்? சரி, அது என்ன சொல்லிருக்காங்க? 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். எனக்கு ஒரு தடவை அந்தோணி சொல்லியிருக்காங்க, கம்மாய்க்குள்ளே நான் 15 ஏக்கர் விவசாயம் பண்ணுறேனே, விலைக்கு வாங்கி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அது இன்றைக்கி பயன்படுது. அப்போ 15க்கு மேலே கூட இருக்கு, அந்த அங்கே இருக்கும் ஒரு 5 ஏக்கர் இருக்கும் வைங்களேன். ஒரு ஏக்கருக்கு ஒரு 25 மூடை வச்சாலும் ஒரு 500 மூடை இவர் விவசாயம் பண்ணக்கூடிய நிலைமை இருக்கும். ஒரு மூடை அன்னைக்கு நிலைமையிலையோ நான் இப்போலாம் 1500 ரூவாயின்னு வச்சுங்களேன், சராசரி 1500 ரூவான்னு வைங்களேன், எவ்வளோ ஆச்சு? அவர் எத்தனை லட்சம் ரூபாய்க்கு சம்பாதிக்கிறாரு? சரி, அவருக்கு எலிஜிபிளா? அவர் பொண்டாட்டிக்கு எலிஜிபிளா? குடும்பத்துக்கு தான் பெண்ணுக்கு போடணும், குடும்பத்தில் வருமானம் தான் 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அப்போ இவர் ஒரு ஓய்வூதியர், இவர் எப்படி 40,000 ரூபாய்க்கு 50,000 ரூபாய்க்கு வாங்குவார்? 40,000 50,000 இவர் பென்ஷன் வாங்குவார். இவர் மகன் வந்து ஆசிரியர், அவங்க எவ்வளோக்கு வாங்குவாங்க? அவர் எப்படி நெருக்கி 35 40 வாங்குவார். அப்போ அந்த வருமானம்லாம் என்னாச்சு? அதில் இன்னொரு ஒரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிலமே இருக்கக்கூடாது.
அது அந்த அந்த ஜிஓவை நான் இப்போ காட்டணும்ல உங்களுக்கு. நான் அதை அவதூறு சொல்கிறேன் அப்படின்னா அவதூறு இல்லை அப்படிங்கிறதை நான் ரெக்கார்ட் பண்ணிடுறேன். அதானே சால சிறந்தது. இந்த ஜிஓ 480 அரசு ஆணை 480 318 இந்த ஆணையை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா இந்த கண்டிஷனை சொல்லியிருக்கு. எந்த கண்டிஷனை சொல்லியிருக்கு? இந்த அசைன்மெண்ட்டு பட்டா போடுறதுக்கு இப்படி இப்படி இருந்தால் தான் அசைன்மெண்ட்டு பட்டா போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இதை வேற நான் தேடினேன்னா மேஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க ஒட்டுண்ணி. ஏன்னா இதை கொஞ்சம் நெஞ்சமாக இவங்க பண்ணியிருக்க கூத்து அதில் நம்ம வந்து தேடி பிடிச்சி எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அதில் கண்டிஷன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வருமானம் இருக்கக்கூடாது, நிலபலங்கள் இருக்கக்கூடாது, வேறு மனை இருக்கக்கூடாது, வேறு மனை இருக்கக்கூடாது. அப்போ இந்த செல்விக்கு கொடுத்தது செல்லுமா அப்படின்னா செல்லாது. அந்த கண்டிஷனில் செல்லாது என்பது ஆணித்தரமான விவரம் இந்த இருக்குது. அது பாருங்கள், நான் உங்கள்கிட்ட படித்து காட்டிடுறேன். ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ரெண்டாவது, குறைந்தபட்சம் அது கூட வேண்டாம்னுங்க. மூணாவது அது பொறுத்த மூணாவது அவர் அவள் எந்த வீட்டு மனையும் வைத்திருக்கக்கூடாது மற்றும் நிலம் குறைந்த ஏழையாக இருக்க வேண்டும். இவர் ஏழையா? ரெண்டு பேரும் ஒரு ஆள் சம்பளம் வாங்குறாரு, ஒரு ஆள் ஓய்வூதியம் வாங்குறாரு. 15 ஏக்கருக்கு மேலே 20 ஏக்கர் விவசாயம் பண்ணுறவர் ஒரு ஏழையா? இவருக்கு இது எலிஜிபிளா? ரத்து பண்ண வேணும்ல, ரத்து பண்ணிடணும்ல, பண்ணிடுவோம், அவ்வளோதானே, பண்ணிடுவோம். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது பண்ணிடுவோம். இவங்க சொல்லுவாங்க, அவர் ஒரு பண்ணிடுவோம்னு சொன்னார், ஆமாம் பண்ணுவோம், ஏற்பாடு பண்ணுவோம். இப்போ ஏற்பாடு பண்ணாலும் இதுக்கு உடந்தையாக இருந்து போட்டாங்களே அதிகாரி, அவங்களையும் சும்மா விடக்கூடாது. எல்லா அதிகாரிகளுமே நல்ல அதிகாரி. இல்லை 1-2 பேர் இருந்துக்கிட்டு அந்த அதிகாரி குள்ளுமால் பூரா பண்ணுறது, இந்த குள்ளுமாலும் இதுவும் பண்ணுறது பூரா இவங்களுக்கு உடந்தையாக இருந்துக்கிட்டு நல்லா வாங்கி கொட்டிக்கிட்டு. என்னோட ஒரு தடவை அந்த தாலுகா ஆஃபீஸ் கார்த்திக்கு புலம்புனாப்புல, என்ன சொன்னாப்புல, வாங்கி கொட்டிக்கிட்டு என்னென்னலாம் தப்பு பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்போ எங்களை போட்டு குடஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. எப்போ நான் என்னப்பா பண்ணுறது, இந்த சட்ட புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை தானப்பா நான் கேட்குறேன், அதை நீங்கள் கொடுக்குறதுக்கு என்னப்பா இருக்குன்னு. எவ்வளோ வாங்கி கொட்டிட்டு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னாப்புல. பாருங்க, நான் சொல்லலை, நான் அவதூறாக எதையும் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். நல்லா காசை கொட்டியிருக்காங்க. இது எதுலேருந்து வருது அப்படின்னா, சேகர் எனக்கிட்ட கைபேசியில் பேசும்போது இந்த சொத்துக்கள் வாங்கின வகையில் 12 லட்ச ரூபா கணக்கு காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எவ்வளவு லட்ச ரூபாயை கொண்டு போய் தாலுகா ஆஃபீஸில் கொட்டியிருப்பாங்க பாருங்க.
இவங்கெல்லாம் காரியதரிசி. அப்போ யார்? அந்தோணி, எலியாசு. அவன் ஒரு பயங்கரமான திருட்டு பேரை ஒன்று வச்சுக்கிட்டான், தற்கால நிர்வாகின்னு. சொத்தை விற்கிறது. இப்போ இந்த திருடன் தலைவர்னு ஒரு சீலை குத்திக்கிட்டான். இவன் என்ன பண்ணுறான், அவர் சொத்து வாங்க விற்கிறதுக்கு அவருக்கு தான் அடமானம் வைக்கிறதுக்கு அதிகாரம் இவர் கொடுத்துட்டாரு. இவருக்கு சொத்தை கொடுத்தாருன்னா அவர் விற்றுருவார், நல்லா வச்சுக்கிடுவார். விற்று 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 வச்சு வச்சுக்கிடுவார். பார்த்துக்கிட்டா? இப்போ இந்த திருட்டு பயலுக எவ்வளவு கோல்மால் பண்ணியிருக்கேன். நான் அந்த 2016-17 அந்த வீடு கட்டும்போது இங்கே வந்து எப்போ பார்த்தாலும் தாலுகா ஆஃபீஸில் நிற்பாங்க. எதுக்காக தாலுகா ஆஃபீஸில் நிற்கிறாங்க பார்த்தா இதுக்கு தான் நின்றுருக்காங்க. பார்த்துங்க மக்களே, இந்த பதிவை இதோடு நிறுத்துவோம். அடுத்த பதிவை இதுக்குள்ளே நிறைய பேருக்கு கலக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து யார் அசைன்மெண்ட் பட்டம் வாங்கியிருக்கா, அதுக்கு அடுத்து யார் அசைன்மெண்ட் பட்டம் வாங்கியிருக்கா, அப்புறம் யார் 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 அசைன்மெண்ட் பட்டம் வாங்கியிருக்கா அப்படிங்கிறத தெளிவாக அப்புறம் அடுத்து பேசுவோம். இவங்களுக்கெல்லாம் அந்த கோயில் போனால் எப்படி எப்படி உதவி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக பேசுவோம். வணக்கம் சொந்தங்களுக்கு.